என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் நம்ம சிட்டுக்குருவியை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் கிராமத்தில் குருவி கூடு மாதிரியான குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசல் திண்ணைகளில் நெற்கதிர் போன்றவைகளை கட்டி வைப்பாங்க. அவற்றை அந்த குருவிகள் பறந்து பறந்து வந்து கொத்தி தின்னும் அழகே அழகு. அனுபவித்தவர்களுக்குத்தான் அது புரியும். அதேபோல் உத்தர இடுக்குகளில் குருவிகள் கூடு கட்டி இருந்தால் ஒட்டடை அடிக்க விட மாட்டாங்க. குருவிகள் முட்டையிட்டு குஞ்சுகள் பறந்து போன அப்புறம்தான் சுத்தம் செய்ய அனுமதிப்பார்கள். இப்படி நம் வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து விட்ட பறவைகளில் சிட்டுக்குருவி முக்கியமான ஒன்று. எழுத்தாளர்களுக்கோ சிட்டுக்குருவி ஒரு வரப்பிரசாதம். சிட்டா பறந்துட்டான், பறந்துட்டா பாரு சிட்டு கணக்கா அப்படின்னு அவங்க வர்ணிப்பது இந்த சிட்டுக்குருவிகள் பறக்கும் வேகத்தை வைத்துத்தான். இதையே தான் ஆங்கிலத்தில் ஸ்விஃப்ட் SWIFT அப்படிங்கிறாங்க. இத்தகைய அருமையான இந்த சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க, குட்டி குருவிகளான இவைகளை பாதுகாக்க 2010ஆம் ஆண்டு முதல் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சிட்டுக்குருவிகள் அழியும் தருவாயில் உள்ளதோடு அவைகளின் எண்ணிக்கை அண்மை காலங்களில் குறைந்து வருவதன் காரணமாகவும் நாள்தோறும் தமது வாழ்வுக்காக அவை எதிர்நோக்கும் பிரச்சனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலம் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் 2010ஆம் ஆண்டு முதல் இந்த மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் நாளாக UNOவால் அறிவிக்கப்பட்டது. அதாவது ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டது. அதோடு மனிதரை சுற்றியுள்ள பொதுவான உயிரியல் பல்வகைமை, அதாவது பயோடைவர்சிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனுடைய முக்கியத்துவம் குறித்து எடுத்து சொல்கிறதுக்கும் இந்த நாள் பயன்படும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இந்த நாள் கொண்டாட காரணமாக இருந்தவர் நமது நாட்டைச் சேர்ந்த நாசிக் நகரில் கல்லூரி பேராசிரியராக இருந்த மதிப்பிற்குரிய திரு முகமது திலாவர் அப்படிங்கிறவர். சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கிறதுக்காக நேச்சர் ஃபாரெவர் சொசைட்டி அப்படிங்கிற அமைப்பை தொடங்கிய இவர் சிட்டுக்குருவிகளுக்கு என்று ஒரு தினம், இது சிட்டுக்குருவி நாள் அப்படின்னு கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு ஐநாட்டை அவர் தான் முத முத எடுத்து சொன்னாராம். அப்படி சொன்னதை அவரோட கோரிக்கையில் இருக்கிற உண்மையை உணர்ந்த ஐநா சிட்டுக்குருவிகளை காப்பதன் அவசியம் கருதி கடந்த 2010ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் தேதி சிட்டுக்குருவி தினமாக அறிவித்ததாம். 2010ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள், அதாவது அந்த நாளுக்குரிய ஒரு முக்கியமான மோட்டோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்னன்னா எமது வீட்டு குருவிகளை பாதுகாப்போம், அதாவது we will save our house sparrows அப்படிங்கிறது.
நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களா, காக்காய்க்கு அடுத்தபடியாக அனைவராலும் அறியப்பட்ட பறவையாக இருப்பது இந்த சிட்டுக்குருவி தான். இதை வந்து வீட்டுக்குருவி, அடைக்கல குருவி, ஊர்க்குருவி அப்படின்ற பேர்லாமும் கூப்பிடுவாங்க. இவ வந்து உருவத்தில் சின்னதாக இருக்கும், இளம் சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்துலையும் இருக்கும். இப்போ நிறைய பிள்ளைங்க இதை பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன். புறநானூற்று பாடலில் உள்ள குறி ஈ என்ற சொல்லே மருவி குருவி என்று ஆனது. மனிதர்கள் வசிக்கும் வீடுகளில் பயமின்றி வாழ்ந்த காரணத்தால் மனை உறை குருவி என்று நம்முடைய சங்க இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகை பறவைகள் மரத்திலும் வீடுகளின் மறைவான இடங்களிலும் வைக்கோல் போன்ற மெல்லிய பொருட்களை வைத்து கூடு கட்டி வாழும். இதுங்களுக்கு சாப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா கம்பு, கேழ்வரகு, நெல், அரிசி, கோதுமை போன்ற தானியங்கள். இது இல்லாமல் புழு பூச்சிகளையும் அதுங்க வந்து சாப்பிடும். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் தன்மை கொண்ட இந்த சிட்டுக்குருவி பொதுவாக 13 ஆண்டுகள் வரை வாழுமா. எல்லா உயிரினங்களும் சுற்றுச்சூழலின் உணவு சங்கிலியில் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருப்பவைகள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் பிள்ளைகளா. நுளம்பு, அதாவது கொசு முட்டைகளை விரும்பி தின்னும் சிட்டுக்குருவிகள் அழிந்ததால் தான் கொசு உற்பத்தி அதிகரித்து விட்டதாக ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். இதுவே டெங்கு காய்ச்சலுக்கு காரணம் என்ற கருத்தும் சில இயற்கை ஆர்வலர்களால் முன்வைக்கப்படுகிறது. மனிதனின் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய மாறுதல்கள், நவீன தகவல் தொழில்நுட்ப புரட்சி அப்படின்னு நம்ம பெருசாக பேசுகிறோமே, அது இயற்கைக்கு மாறாக எடுக்கப்படும் சுற்றுச்சூழல் நடவடிக்கை, இது எல்லாம் காரணங்களாக அமையுது சிட்டுக்குருவி என்னும் சிற்றினம் அழிவு பாதைக்கு தள்ளப்படுறதுக்கு. இந்த வகை குருவிகளின் இந்த அழிவை 1990களில் முதன் முதலாக அறிவியலாளர்கள் அவதானித்தார்கள். அப்போ தான் வந்து சயின்டிஸ்ட்க்கு வந்து அது உரைக்குது. இவற்றுக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் கொஞ்சம் சில விஷயங்களை பார்ப்போம். எல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான் பிள்ளைங்களா. பாருங்கள், வெளிக்காற்று வீட்டிற்குள் வர முடியாதபடி வீடு முழுவதும் குளிரூட்டப்பட்ட வீடுகளில் குருவிகள் கூடு கட்டி குடியிருக்க இயலாமல் போனது. அதாவது எல்லாம் ஏசி போட்டுக்கிட்டோம், நமக்கு வேக்குது, நமக்கு ஏசி வேணும்னு. இதில் சென்ட்ரலைஸ்டு ஏசி வேறு, வீடு பூரா வேறு போட்டுக்கிறாங்க. அதோடு இல்லாமல் எரிவாயுக்களில் இருந்து வெளியேறும் மெத்தைல் நைட்ரேட் என்னும் வேதியியல் கழிவு புகையால் காற்று மாசடைந்து குருவிகளை வாழ வைக்கும் பூச்சி இனங்கள் அழிகின்றன. அதனால் ஏற்படுற உணவு பற்றாக்குறையால் நகருக்குள் வாழும் குருவிகள் பட்டினி கிடந்தே அழிகின்றன அப்படிங்கிறாங்க. பலசரக்கு கடைகள் இப்போ நிறைய இடங்கள்ல கிடையாது, இருக்குது, ஆனாலும் முன்னாடி மாதிரி நிறைய கிடையாது. அவற்றுக்கு பதிலாக பெரிய பெரிய பல்பொருள் அங்கடிங்க, மால்ஸ்ன்னு சொல்கிறீங்களே அது.
அது வந்து நிறைய வந்துருச்சு. அதில் என்ன பண்ணுறாங்க, எல்லா தானியத்தையும் பிளாஸ்டிக் பையில் போட்டு கொடுக்குறாங்க. அதனால் இந்த கடைக்காரங்க சாதாரணமாக கடை வச்சு மளிகை கடை வச்சுருக்காங்கன்னா அது எல்லாம் எப்படியும் அவங்க வியாபாரம் செய்யும்போது அங்கங்கே அங்கங்கே செதறும். அது எல்லாம் காலையில் சாயந்தரம் கூட்டி கடை சாத்துற முன்னாடி கூட்டி வெளியில் போட்டு போவாங்க. அதில் இருக்கிற தானியங்கள்லாம் இந்த பறவைகளுக்கெல்லாம் உணவாக இருந்தது. அதையும் நம்ம கெடுத்துட்டோம். வீட்டு தோட்டங்கள், வயல்களில் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி தெளித்து பூச்சிகள் கொல்லப்படுகின்றன. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். எல்லா பெஸ்டிசைடு அதை தெளிச்சாதான் காய் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், பழம் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு. இதன் காரணமாக உணவு இல்லாமல் குருவிகள் அழிகின்றன. பிள்ளைகளா, எவ்வளோ வருத்தம் தரக்கூடிய விஷயம் இல்லையா? கொஞ்சம் யோசிங்க. இதோட நம்ம அந்த அலைபேசிகள், இந்த நானும் இப்போ அலைபேசியை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு பதிவு போடுறேன். வேறு வழி இல்லை போல இருக்குது, இது மூலம்தான் போடுறேன். அது இந்த அலைபேசிகள் வந்து, அதாவது செல்ஃபோன்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதனுடைய டவர் போடுறாங்க இல்லையா, அதுலேருந்து வர்ற அந்த கதிர்வீச்சுனால குருவியின் கரு சிதைந்து போகிறது. அப்படியே முட்டையிட்டாலும் வளர்ச்சி அடையாமல் வீணாகுது. அரிய வகையாக மாறி வரும் சிட்டுக்குருவிகளை காக்க தினமும் வீட்டின் முன்பாகவோ மாடியிலோ சிறிதளவு தண்ணீரும் உணவும் வைத்தாலே இவற்றின் வாழ்க்கையில் நம்மளால் ஒரு புத்துயிர் கொடுக்க முடியும். உங்கள் பகுதியில் சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழ்ந்து வந்தால் அந்த இடம் முழுமையும் நல்ல எண்ணங்கள் பரவலாக இருக்கும் ஒரு தூய்மையான பகுதி என்று பொருள்படும். இது போன்ற இடங்களில் தான் சிட்டுக்குருவிகள் வாழும் என்கிறார்கள் விஷயம் தெரிந்த பெரியவர்கள். இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல பிள்ளைகளா, அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த உலகில் வாழும் உரிமை உள்ளது. ஆனால் மனிதனாகிய நாம் என்ன செய்கிறோம்? நம்மளோட சுயநலத்துக்காக மிருகங்களையும் பறவை இனங்களையும் அழித்து கொண்டே வருகிறோம். ஒரு சிட்டுக்குருவியை விளையாட்டுத்தனமாக கொன்ற சலீம் அலி என்பவர் அதனால் தனது வாழ்க்கையையே பறவைகளுக்காக தான் செஞ்ச காரியத்தினால ஒரு சிட்டுக்குருவி செத்து போச்சேன்ற மன வருத்தத்தில் தன்னோட வாழ்க்கையை பூரா பறவைகளுக்காகவே அர்ப்பணித்து அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நிறைய கண்டுபிடிச்சு புஸ்தகங்கள் எழுதி இந்தியாவின் பறவை மனிதர் என்ற பெயரையும் பெற்றார். இதையும் நாம் மனசில் வச்சுக்கணும். இன்னொரு கொடுமையான தகவலை சொல்கிறேன் கேளுங்க. 1950களில் சீனாவில் வந்து மாவோன்ற மாசேதுங்கிறவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா 4 பெஸ்ட் காம்பெயின், அதாவது இந்த பெஸ்ட் PESTS பூச்சிக்கொல்லி மருந்து, அப்படிங்கிற பேரில் பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய 4 உயிர்களை அழிக்க 1958 உத்தரவு போடுறார். அந்த பட்டியலில் இந்த சின்னஞ்சிறு சிட்டுக்குருவியும் இடம்பெற்றுருச்சு. அதன்படி கோடிக்கணக்கான சிட்டுக்குருவிகள் கொடூரமாக கொல்லப்பட்டன. அதனால் அடுத்த ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. அதுக்கு மாறாக வெட்டுக்கிளிகளின் இனம் பெருகி விளைச்சல் பாதியாக குறைந்தது. இதனால் அங்கு ஏற்பட்ட பஞ்சம் காரணமாக 1.5 கோடி சீனர்கள் பலியாகினர் என சீன அரசு தெரிவிச்சது. ஆனால் த டோம்ஸ்டோன் என்ற புத்தகத்தில் 3 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொன்று இறந்ததாகவும் பசியின் கொடுமையால் மக்கள் நரமாமிசம் சாப்பிடும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் அந்த புத்தகம் சீன அரசால் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதும் ஒரு தகவல் நண்பர்களே. உணவுச் சங்கிலியில் ஒவ்வொரு உயிரினமும் மிகவும் முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். ஆண்டவனின் படைப்புகளான அவற்றில் ஒன்றை கூட உலகில் இல்லாததாக செய்ய நமக்கு துளியும் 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 உரிமை இல்லை என்பதை பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களாகிய பெரியவர்கள் உணர்ந்து பிள்ளைகளுக்கும் மனதில் பதியும்படி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பது இந்த 73 வயது அம்மாவின் மிகவும் பணிவான வேண்டுகோள். எல்லா உயிரினங்களுடனும் ஒத்து வாழ பழகுவோம் அன்பு பிள்ளைகளா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது போன்ற செய்திகளை உங்கள் நண்பர்கள்ட்ட கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க பிள்ளைங்களா. எல்லா உயிரினங்களோடையும் ஒத்து வாழ பழகுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோடு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட, தேவையான விஷயத்தோட, இல்லைன்னா ஒரு கதையோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.